ஒரு பூர்ணாத்மால இருந்து நிறைய அம்சாத்மாக்கள் வரும். ஒவ்வொரு அம்சாத்மாவும் ஒவ்வொரு பல உலகங்களுக்கு இல்ல இதே உலகங்களுக்கு பல ஜீவாத்மாக்களை அனுப்பும். நான் தான் எல்லாமே, எனக்கு நான் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அப்படின்றவங்க இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாஸ்திகனா நம்ம இருப்போம். நம்ம யாரோ மேல இருக்காங்க, நம்மளோட பாவ புண்ணிய கணக்குங்களை பார்ப்பாங்க, அவங்களா நமக்கு தண்டனை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருப்போம். தனக்குள்ள இருக்கிற ஆற்றலை உணராம அந்த வெளியில இருக்கிற ஆற்றலை தன்வசப்படுத்தி அவங்களுக்கு தேவையான காரியங்கள்லாம் செய்வாங்க. அத்தனை ஜென்மாக்கள் நம்ம தியான சாதனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்திருப்போம். இதுக்கப்புறம் தான் உண்மையான ஆத்ம முன்னேற்றமே இருக்கீங்க. நம்ம அவதூதர்கள் அப்படின்னு சொன்னா ஆஸ்ட்ரல் மாஸ்டர்கள் கனெக்ட் ஆயிடுவாங்க. சில பேர் வந்து கண்ணு முன்னாடி ஃபிஃப்த் ஐ மூலமா ஃபோர்த் ஐ மூலமா இந்த கண்ணு திறந்திருந்தா கூட அவங்கள பார்க்க முடியும். ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்றைய மாலை மலர் நிகழ்ச்சியில உங்க அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கான செஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா 8 படிகள் அல்லது 8 நிலைகள், நம்ம பூர்ணாத்மா ஆகிறதுக்கான 8 படிகள். அதாவது பூர்ணாத்மா நிறைய அம்சாத்மாக்களை வந்து அனுப்பும். ஓகேங்களா? ஒரு பூர்ணாத்மால இருந்து நிறைய அம்சாத்மாக்கள் வரும். ஒவ்வொரு அம்சாத்மாவும் ஒவ்வொரு பல உலகங்களுக்கு இல்ல இதே உலகங்களுக்கு பல ஜீவாத்மாக்களை அனுப்பும். நம்மளோட பயணம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, முன்னாடி எல்லாம் இறைவனோட கலக்கிறது அப்படின்றது. அப்படி இல்லை நண்பர்களே. என்லைட்டன்மெண்ட் அப்படின்னா நம்ம வந்து கோ கிரியேட்டரா இருக்கிற நம்ம கிரியேட்டரா ஆகிறது. இந்த பூமிக்கு நம்ம வந்த நோக்கம் என்ன? பூர்ணாத்மா நிலைக்கு போறதுக்கு தான் நோக்கம். இந்த பூமியில இருக்க பாடங்கள்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பூர்ணாத்மாவா போவோம். ஃபர்ஸ்ட் முதல் முறையில ஒரு ஆத்மா இங்க வரணும்னா முதல்ல கனிம உலகத்துல ஜீவன் எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் மரமா செடியா கொடியா எடுத்துக்கிட்டு மரங்களா எடுப்போம். அதுக்கப்புறம் விலங்கு ராஜ்யத்துல எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மனித ராஜ்யங்களுக்கு வருவோம். நம்மளோட குணநலங்கள் எப்படி இருக்கும்னா, அதாவது விலங்குகளுக்கு எப்படி இருக்கும், தான் தன்னுடைய பசி, தன்னுடைய சந்தோஷம், அவ்வளவுதான் இருக்கும். அந்த நிலையிலேயே ஒரு 500 ஜென்மங்கள் எடுப்போம். நான் தான் எல்லாமே, எனக்கு நான் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அப்படின்றவங்க இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாஸ்திகனா நம்ம இருப்போம். அந்த நாஸ்திகனா இருக்கிறதுலயே நிறைய ஞானம் அடைஞ்சு ஒரு 500 ஜென்மங்கள் கிடைப்போம். அதுக்கப்புறம் தான் முதல் நிலை வரும். பக்தன் அப்படின்ற நிலை தான் முதல் நிலை.
அதாவது முதல் நிலை பக்தன் அப்படின்னா அப்பதான் பூஜை பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க, கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருப்பாங்க. கொஞ்சம் வெறித்தனமான பக்தின்னு கூட சொல்லலாம். அந்த பக்தியிலேயே சிறந்த நிலைக்கு வர கத்துப்போம். அந்த 500 ஜென்மங்கள் எப்படி இருப்போம், அதாவது பயம் போயிட்டு, கடவுள் மேல பயம் போயிட்டு அன்பு வரும். அவங்க யாரையும் தண்டிக்கிறது கிடையாது அப்படின்ற அந்த ஞானத்தெல்லாம் கத்துக்கிட்டு அப்படி ஒரு 500 ஜென்மாக்கள் பக்தன் அப்படின்ற நிலையில இருந்து கிடப்போம். இப்பவும் உங்களுக்கு அது இருந்தது அப்படின்னா அத மறந்துடுங்க, அதை வந்து நீக்கிடுங்க உங்களுக்குள்ள இருந்து. நம்ம யாரோ மேல இருக்காங்க, நம்மளோட பாவ புண்ணிய கணக்குங்களை பார்ப்பாங்க, அவங்களா நமக்கு தண்டனை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்போம். அப்போ அங்க என்ன சரணாகதியை கத்துப்போம். சரணாகதியோட உச்சம் வரும் பொழுது அந்த பக்தன் அப்படின்ற நிலையை தாண்டி அடுத்த நிலைக்கு போவோம். அடுத்த நிலை என்னதுன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உபாசகன். இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் பூஜை மட்டும் பண்ண மாட்டாங்க, தவம் பண்ணுவாங்க, மௌன விரதம் இருப்பாங்க, உண்ணாவிரதம் இருப்பாங்க, கடுமையா வந்து சாதனை பண்ணுவாங்க. தனக்குள்ள இருக்கிற ஆற்றலை உணராம அந்த வெளியில இருக்கிற ஆற்றலை தன்வசப்படுத்தி அவங்களுக்கு தேவையான காரியங்கள்லாம் செய்வாங்க. சில பேர் வந்து பணக்காரங்க, அவங்கள வந்து தனக்கு பணம் கொடுத்து, பணம் தேவை இருக்கும் உபாசகர்களுக்கு, அதை காட்டி மயக்கி தனக்காக சித்து வேலைகள் எல்லாம் செஞ்சு வச்சிருவாங்க. அதாவது தாந்திரீகமெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த தந்திர மந்திரம் அதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. அப்போ கர்மாக்களை அனுபவிச்சு அந்த ஜென்மாக்களை அப்படியே வந்து தாந்திரீகத்தை உபாசகர்களா ரொம்ப நல்ல நிலையில ஒரு தேவி உபாசகனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா 1000 Seeds of Joy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கு, ஆனந்த குருணேஷ் மாஸ்டர் எழுதுனது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த புத்தகத்துல teachings of Saraswati and Lakshmi அப்படின்னு போட்டிருக்கும். அதுல என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த லக்ஷ்மி தேவி கிட்ட அவங்க கேட்பாங்க, ஏன் நீங்க எனக்கு மட்டும் தெரியுறீங்க, மெசேஜ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சரஸ்வதி தேவி லக்ஷ்மி தேவி அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுல இருந்து அவங்க கேட்ட விஷயங்கள், அவங்க கிட்ட நேரடியா கேட்ட விஷயங்கள்லாம் அவர் புத்தகமா எழுதியிருக்காரு. அப்போ அவர் வந்து கேட்கிறாரு, ஏன் எனக்கு மட்டும் தெரியுறீங்க அப்படின்னு சொன்னா, நீ எத்தனையோ ஜென்மமா நீ என்ன பூஜித்து வந்துட்டு இருந்த, நீதான் என் கூட கனெக்ட் பண்ண, நாங்க யார் மேலேயும் பாரபட்சம் பாக்குறது கிடையாது, உங்ககிட்ட வரணும் அவங்க கிட்ட வரக்கூடாது அப்படின்ற எண்ணங்கள் எதுவுமே கிடையாது. ஆனா நீதான் என்ன கனெக்ட் பண்ண, நீதான் என்ன கூப்பிட்ட, அதனாலதான் நான் உங்ககிட்ட வந்தேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இதயபூர்வமா நிலையில உபாசகம் பண்றது எப்படின்றத அந்த 500 ஜென்மாக்கள்ல கத்துக்கணும். இது ரெண்டாவது நிலை.
அப்புறம் மூணாவது நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அத வந்து வேதாந்தகரோட நிலை. வேதாந்தகரோட நிலையில என்ன இருக்கும்? அவங்க வந்து ரொம்ப வெக்ஸ் ஆயிருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, ஐயோ இந்த மாயை, இது எல்லாம் வாழ்க்கையே மாயை, வந்து பொண்டாட்டி மாயை, குழந்தைகள் மாயை, நம்ம வந்து யாரும் இல்லாம இருக்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வேதாந்தங்களை சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது அது பேச்சுல மட்டும்தான் இருக்கும், செயல்ல இருக்காது. ஸ்டார்டிங்ல நம்மளோட நிலைகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நான் எனர்ஜி சென்ட் பண்றேன் அப்படின்னா அது உபாசகரோட நிலை. அவங்களுக்கு தியானம் சொல்லி கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து ஞானத்தை கொடுக்கணும், அவங்க ப்ராப்ளத்தை அவங்க சால்வ் பண்ற அளவுக்கு நம்ம அவங்களுக்கு நமக்கு தெரிஞ்ச ஞானத்தை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணுமே தவிர நம்ம HEALING பண்ணக்கூடாது. அதெல்லாம் உபாசகர்களோட வேலை. அதுக்கப்புறம் வேதாந்தி வந்து சொல்றது மட்டும்தான். அதாவது வேதாந்தங்களா பேசி மேடை ஏறி மைக்கு பிடிச்சி பேச ஆரம்பிச்சாங்கன்னா அதுவும் வந்து செந்தமிழ்ல அவ்வளோ இனிமையா இருக்கும் அவங்களோட குரல் வளமும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எதுகை மோனையும் அவ்வளோ அருமையா இருக்கும். தமிழ் கேட்கவே அருமையா இருக்கும். ஆனா அந்த மாதிரி வந்து பாக்குறது வந்து வெறும் அதாவது வாய் பேச்சு மட்டும்தான, வாழ்க்கையில அது எதுவும் இருக்காது. இந்த மாதிரி ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சத்தியத்தை பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்களும் வழிபட, அதாவது அதை வந்து வீட்டுல செயல்முறைப்படுத்திருப்பாங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படி வந்து நல்ல உபாசகர்களா ஆவாங்க. ஒரு ஆவரேஜா இதுக்கு முன்னாடியே எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் இன்னும் அதிகமாகவும் எடுத்துக்கலாம். ஆனா ஆவரேஜா ஒரு 500 ஜென்மங்கள் எடுக்கும். அப்படி வாய் பேச்சு மேடை பேச்சாளர்கள் போல வேதாந்தங்கள் எல்லாத்தையும் பேசி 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 அப்படி ஒரு 500 ஜென்மாக்கள் கிடைக்கும். அப்போ 3 ஜென்மம் 3 500 ஜென்மங்கள் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து பிறவிகள் எடுத்து அதுக்கப்புறம் நம்ம வந்து நாஸ்திகனா ஒரு 500 ஜென்மங்கள் கடந்து அதுக்கப்புறம் தான் வந்து ஆஸ்திகனா ஆகிறது தான் முதல் படி. நாலாவது நிலை அப்படின்னா சாதனையாளர் நிலை. இல்ல சாதனை அப்படின்னா இங்க தியான சாதனை நிலை. அப்போதான் நம்ம வாழ்க்கையில தியானம் அப்படின்னு ஒண்ணு வருது. ஆனா வந்த உடனே வந்து எல்லாமே நடந்துருதா அப்படின்னா இல்லை. வந்ததுக்கு அப்புறம் காதால கேட்டதுக்கு அப்புறம் கூட 1008க்கு வந்து சாக்கு போக்கு சொல்லிட்டு செய்யாம இருக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஐயோ சார் உட்காந்தோம் மேடம், கால்லாம் வலிக்குது மேடம், உட்கார முடியல, 5 நிமிஷம் உட்காரதே பெருசா இருக்கு, தாட்லாம் வந்துட்டு இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஈஸியா வந்து பூஜைக்கு போயிடுவாங்க. அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு திருப்பி தியானம் அப்படின்னு சொல்லுவோம். கேட்க கேட்க என்னைக்காவது ஒரு நாள் தியானம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் விட்டுருவாங்க. அது அப்படி தியானத்தை வாழ்க்கையில கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த தியானத்துல வந்து அவங்கள ஈடுபடுத்தி அந்த அதுக்கு ஒரு 500 ஜென்மாக்கள் ஆகும். தியானி அப்படின்றவர் வந்து தனக்குள்ளேயே சக்திகள் இருக்கு, தனக்குள்ளேயே இறை இருக்கு, கடவுள் உள்கடை, நமக்குள்ள கடக்கணும், அதுதான் கடவுள் அப்படின்றத தெரிஞ்ச ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா தியானத்தை தம் வாழ்க்கையில கொண்டு வருவாங்க. அத்தனை ஜென்மாக்கள் நம்ம தியான சாதனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்திருப்போம். இதுக்கப்புறம் தான் உண்மையான ஆத்ம முன்னேற்றமே இருக்கீங்க. இத்தனை நாள் வந்து இந்த பூமிக்கு பழகிட்டு இந்த மாயையில இருந்துட்டு நம்ம இப்படி எல்லாம் வந்து ஒரு நாடகம் நடத்திட்டு கீழையும் மேலையும் பாவ புண்ணியங்கள்லயும் அப்படியெல்லாம் ஒரு சுழற்சி அடிச்சுட்டு வந்திருப்போம். ஸோ தியான நிலைக்கு ஒருத்தர் வரணும் அப்படின்னா எத்தனை ஜென்மாக்கள் எடுத்திருப்பாங்க? கிட்டத்தட்ட 2000 ஜென்மாக்கள் எடுத்திருப்பாங்க. தியானம் அப்படின்ற அந்த அடி எடுத்து வச்சிருக்காங்கல்ல, எவ்வளவு கிரேட் அவங்க. எத்தனையோ ஜென்மங்கள் கஷ்டப்பட்டு தியானத்துக்குள்ள வந்திருக்காங்க. அவங்களுக்கு அவ்வளோ ஒரு மரியாதை கொடுக்கணும். ஆனா அவங்க வந்து சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாலும் நம்ம அதை வந்து பொறுமையா அன்பா அவங்களுக்கு இன்னும் என்கரேஜ் பண்ணணும். இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு போன் சைலண்ட்ல போடுறது மறந்துடும். அப்பதான் தியானம் பண்ணிட்டு இருப்போம், டக்குன்னு ஏதாவது ஞாபகம் வரும், எந்திரிச்சு வெளியில போயிட்டு வருவாங்க. நல்ல தியான சாதனை செய்யற அளவுக்கு நம்ம பழகிறதுக்கு 500 ஜென்மாக்கள் எடுக்கும். ஸோ அதுக்கப்புறமா என்ன நிலை அப்படின்னா அவதூத்த நிலை. அவதூத்த நிலைகள் அப்படின்னு சொன்னா நம்ம ஆஸ்ட்ரல் டிராவல் பண்றது, அங்க இருக்கிற ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸோட கனெக்ட் ஆகிறது, இந்த மாதிரி நிறைய நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிப்போம். நிறைய இதை பத்தி நமக்கு வந்து தியானம் மட்டுமே செய்யணும் நண்பர்கள், வேற எதுவுமே தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நடக்கும். தெய்வேந்திரியங்கள் திவ்யேந்திரியங்கள் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஆக்டிவேட் ஆகி அதுக்கப்புறம் ஆஸ்ட்ரல் டிராவல், நம்ம வெளியே கேட்காம இங்க கேட்காதது வந்து இந்த காதுகளால் கேட்க முடியாததை கேட்க ஆரம்பிப்போம், பார்க்க இந்த கண்ணால பார்க்க முடியாத பார்ப்போம், சுவாசிப்போம், உணரும். நிறைய பேர் ஆஸ்ட்ரலா போய் சாப்பிட்டுலாம் வந்திருக்காங்க. சரி, ஒரு மாஸ்டரோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். என்னன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஜென்மத்துல ஒரு குடும்பத்துல வந்தாங்க. அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்ற குடும்பம். தியானம் வந்ததுக்கு அப்புறம் விட்டுட்டாங்க. ஆனாலும் அவருக்கு ஆசை இருந்துகிட்டே இருந்தாங்க. சிக்கன் நூடுல்னா ரொம்ப பிடிக்குமா அவருக்கு. ரொம்ப வருஷம் சாப்பிடாம இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கடையை தாண்டி போகும்போது ரொம்ப ஆசை வந்துச்சு. ஆனாலும் அதை கொல்றதுன்னு நினைச்சு பார்க்கும்பொழுது அவங்களால முடியவே இல்லை. அதனால வந்து அப்படியே வீட்டுக்கு வந்துட்டார். அன்னைக்கு நைட் என்னாச்சு, தியானத்துல ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் அவரை கூட்டிட்டு போயிட்டு ஆஸ்ட்ரல் உலகங்கள்ல சிக்கன் நூடுல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை வந்து அவர் வந்து குடுக்குறாங்க. இவங்க வாங்குறதுக்கு ரொம்ப தயங்குறாரு. இது வேண்டாம் எனக்கு, இது சரியில்லாத உணவு, இம்சையான உணவு, எனக்கு வேண்டாம். அது கிடையாது, இங்க வந்து எந்த ஜீவராசியும் கொன்னு இதை செய்யறது கிடையாது, இது ஆஸ்ட்ரலா உருவாக்குனது, ஜீவ இம்சை இல்லாதது, நீங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அவர் சாப்பிடும்பொழுது அந்த ருசி அவரால் ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சாம். அதாவது தெய்வேந்திரியங்கள்ல அதுவும் ஒண்ணு, அதை கூட நம்மளால செய்ய முடியும். நம்ம அவதூதர்கள் அப்படின்னு சொன்னா ஆஸ்ட்ரல் மாஸ்டர்கள் கனெக்ட் ஆயிடுவாங்க. சில பேர் வந்து கண்ணு முன்னாடி ஃபிஃப்த் ஐ மூலமா ஃபோர்த் ஐ மூலமா இந்த கண்ணு திறந்திருந்தா கூட அவங்கள பார்க்க முடியும். ஆனா அங்க என்ன நடந்தாலும் என்ன பார்த்தாலும் மறுபடியும் ரியாலிட்டிக்கு வந்துடணும். நான் இவ்வளோ பெரிய ஆளு, அகம்பாவம் வந்துடக்கூடாது. இந்த மாதிரி நமக்கு அவதூதர்கள் கனெக்ட் ஆவாங்க. அவதூத நிலை அப்படின்வாங்க இத. இந்த நிலை சகஜமான நிலை, எல்லாரும் கடந்து போகிற நிலை. இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு நம்ம அனுபவங்களை ஷேர் பண்ணணும். ஆனா அது தலைக்கேறாத அளவுக்கு பாத்துக்கணும். இந்த நிலையும் கடக்கணும். நம்ம அந்த அவதூதர்கள் கனெக்ட் ஆகுற அந்த 500 ஜென்மக்கள்ல சிறப்பா ஆஸ்ட்ரல் டிராவல் எப்படி பண்றது? ஸ்டார்டிங்ல வந்து கஷ்டமா இருக்கும், பயமா இருக்கும், வெளியே வராது பாடி. அதுக்கப்புறம் இதெல்லாம் தாண்டி அப்படியே கத்துக்கிட்டு கத்துக்கிட்டு தியானம் பண்ணி செஞ்சு அதுக்கப்புறம் ஃபாஸ்டா ஆஸ்ட்ரல் டிராவல் பண்ணி ஹையர் வேர்ல்ட்ஸ் போய் அங்க இருக்கிற மாஸ்டர்ஸ் எல்லாம் போய் அங்க இருக்க ஞானம் தெரிஞ்சுக்கிட்டு சத்தியத்தை தெரிஞ்சுக்கிட்டு வந்து இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த நிலையில இதெல்லாம் அங்க பார்த்தாலும் அடுத்த நொடி நம்ம இங்க வந்த உடனே ரியாலிட்டிக்கு வந்துடணும். நார்மல் பர்சனா நம்ம வாழ்க்கைய நடத்தணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் நிலை. இந்த நிலையிலயும் வந்து 500 ஜென்மாக்கள் நமக்கு கிடைக்கும். இந்த சித்தியை வந்து நமக்கு வர்றதுக்கு தியானம் பண்ற அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு சித்திகள் இருக்கும். வாக் சித்தியோ இல்ல வந்து கண் பார்வை பார்த்தாவே ஹீல் ஆகிறதோ, இல்ல வந்து பாத்தீங்கன்னா தொடுதல்னால ஹீல் ஆகிறதோ அப்படி இருக்கும். கதை ஒண்ணு இருக்கு. என்னன்னா, ஒரு நாள் வந்து அவர் தவம் பண்ணிட்டே இருக்காரு ஒருத்தர். அப்போ கடவுள் வந்து கனெக்ட் ஆகுற, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்றேன். இல்ல இல்ல, நீ தவம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு சித்திகளை கொடுக்குறோம் அப்படின்னு. சரி ஓகே நீ குடு, ஆனா இந்த சித்திகள் எனக்கு இருக்குன்னு தெரியாத ஒரு வரத்தை எனக்கு கொடு. சரி அப்படியே கொடுத்தேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்காரு. அங்க வந்து ரொம்ப வறுமையில இருக்கு. இவர் போய் கால் எடுத்து வச்ச உடனே மழைச்சோன்னு கொட்ட ஆரம்பிச்சது. ஆனா அந்த சித்தி அவராலதான் நடந்ததுன்னு அவருக்கே தெரியாது. நம்மளும் அந்த மாதிரிதான் இருக்கணும். சித்திகளை பத்தி தெரிஞ்சுக்க கூடாது. எல்லாருக்கும் ஒரு சித்தி வரும். உங்களுக்கு அப்படி ஒரு சித்தி நிறைய பேர் சொல்லி சொல்லி நீ வாழ்த்துனா நீ பேசுனா அது நடக்குதுப்பா அப்படின்னு யாரோ 10 பேர் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது தெரிஞ்சாலும் தெரிஞ்சாத மாதிரி அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, உங்க மனசாலதான் நடக்குது, உங்களோட திறமையாலதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு அதை இருந்தும் இல்லாத மாதிரி நம்ம போயிடணும். ஒரே ஒரு சித்தியை வச்சுட்டு நான் கடவுள்னு சொல்லிட்டு அவங்களோட ஜென்மாக்களை மீண்டும் ஒரு 1000 ஜென்மம் கீழே போனவங்க நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்துல. இங்க இது வந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வழுக்கு மரம் தான் இது, சறுக்கு மரம் தான் இது. நம்ம ஜாக்கிரதையா இல்லைன்னா டமால்னு கீழே விழுந்துருவோம். ஸோ நம்ம விழிப்புணர்வோட இருப்போம். யாருக்கும் யாரும் வந்து சலிச்சவங்களே கிடையாது. எல்லாராலையும் அந்த சித்திகளை பெற முடியும், எல்லாராலையும் அந்த நிலையை அடைய முடியும்.